எல்லாருக்கும் வணக்கம். நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் மகர லக்னத்தை பற்றியும் மகர லக்னாதிபதி சனியை பற்றியும் முழுமையாக பார்க்க போகிறோம். makaram ஒரு சரலக்னம், ஒரு பெண் லக்னம், ஒரு நில லக்னம். மகர லக்னத்தில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரங்கள் உத்திராடம் தலையற்ற நட்சத்திரம், திருவோணம் முழு நட்சத்திரம், அவிட்டம் காலற்ற நட்சத்திரம். சரி, இப்போது மகர லக்னத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய பலம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். மகரத்தில் சனியின் ஆட்சி வீடு, செவ்வாயின் உச்ச வீடு, சுக்கிரன் ராகு கேதுக்கு நட்பு வீடு, குருவுக்கு நீச்ச வீடு, சூரியனுக்கு பகை வீடு, சந்திரனுக்கும் புதனுக்கும் சமமான வீடு. இந்த மகர லக்னத்துக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியவர்கள் புதன், சுக்கிரன். யோகம் இல்லாதவர்கள் சந்திரன், குரு, செவ்வாய். சனியும் சுக்கிரனும் சேர்ந்திருக்கும் பட்சத்தில் இந்த ஜாதகருக்கு ராஜயோகத்தை கொடுக்கும். ஜாதகத்தில் சனி ஒரு இயற்கை அசுப கிரகம். ஆனால் லக்னாதிபதியாக வருகின்ற காரணத்தினால் மகர லக்னத்திற்கும் கும்ப லக்னத்திற்கும் சனி நல்லதையே செய்வார். பொதுவாக மகர லக்னத்தில் பிறந்தவர்கள் அழகை ஆராதிப்பவர்களாக இருப்பார்கள். மலர்களின் மேல் விருப்பமுள்ளவர்களாகவும் இருப்பார்கள். சிவந்த நிறமுடையவர்கள், கணவன் மனைவி மேல் பிரியமுள்ளவர்கள், மறைவிடத்தில் மச்சமுள்ளவர்கள், பல துறை கல்வியும் காரியம் சாதிக்கும் வல்லமையும் பெற்றவர்கள், திட புக்தியும் பல வழிகளில் உழைத்து சம்பாதிக்கும் திறனும் உள்ளவர்கள், சுயநலம் மிக்க காரியவாதி. இந்த லக்னத்தில் பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதிகமாக வந்து அவங்கள பற்றி மட்டும்தான் வந்து யோசிப்பாங்க. அதனாலேயே வந்து இந்த லக்னத்தில் பிறந்த நிறைய பேரை வந்து பார்த்திங்கன்னா செல்ஃபிஷ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதாவது ஆணாக இருந்தால் மனைவி இடத்திலும் பெண்ணாக இருந்தால் கணவனிடத்திலும் அதீத அன்பு உள்ளவர்கள். படிப்பில் சற்று மந்தமானவர்கள் என்றே சொல்ல வேண்டும். பொதுவாக இந்த லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் கல்வி நன்றாக அமையும். இவர்களை கருமி என்றே சொல்ல வேண்டும். எதிலும் பிறரை நம்பாதவர்கள். ஆனால் நம்பிவிட்டால் முழுமையாக நம்பிவிடுவார்கள். இவர்களுக்கு பலன் கருதியே பிறருக்கு உதவுபவர்களாக இருப்பார்கள். அரசு தரப்பு வேலைகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. மிகவும் சந்தேக புத்தி உள்ளவர்.
ஏதாவது ஆரோக்கிய குறைபாடு இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் இந்த லக்கணத்தில் பிறந்தவர்கள் தந்திரமானவர்கள், சாமர்த்தியசாலி, புத்திசாலி, கலைகளில் ஆர்வம் மிக்கவர். கலை சார்ந்த வழிகளில் நீங்கள் நிச்சயம் வெற்றி காண்பீர்கள். சில சமயங்களில் தனிமையையும் அமைதியான வாழ்க்கையையும் விரும்புபவர்கள், பிடிவாத குணமுடையவர்கள். ஊக்கம் குறையாமலும் நம்பிக்கை இழக்காமலும் எடுத்த காரியத்தை தொடர்ந்து முடிப்பவர்களாக இருப்பார்கள். உடன் பிறந்தோரின் உள்ளன்பு இருந்தாலும் பாசத்தை வெளிப்படுத்த தெரியாதவர்கள். இவர்களுக்கு மத பற்றை விட கலைப்பற்றில் அதிக நாட்டம் ஏற்படும். லக்னாதிபதி சனி ஒவ்வொரு வீட்டிலும் நின்றால் என்ன பலன் அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக பார்ப்போம். லக்னாதிபதி சனி லக்னத்தில் நின்றால் ஒல்லியான தேகமுடையவர், தொங்கு கன்னம், தொய்ந்த தோள்களும் வயதுக்கு அதிகமான தோற்றமும் உள்ளவர், குறுகிய மனப்பான்மை உடையவர், சமூகத்தோடு ஒத்துப்போகாதவர், கடினமான மனதை உடையவர், தந்திரமானவர், கஞ்சத்தனம் மிக்கவர், சுத்தமில்லாதவர், குறுகுறுப்பானவர், உடற்குறைபாடுகள் இருப்பதற்கு வாய்ப்பு அதிகம், கீழ்த்தரமான பெண்களின் சகவாசமுடையவர், ஜாதகனின் உடல் நலத்திற்கு கேடு. குழந்தை பருவத்தில் ஜாதகனுக்கு உடல் நலமில்லாமை இருந்திருக்கும். சோம்பேறித்தனத்தை உண்டாக்கும் வித்தியாசமான பழக்க வழக்கங்கள் உடையவர். லக்னாதிபதி சனி இரண்டாம் வீட்டில் நின்றால் இது குடும்பஸ்தானம். இங்கு சனி இருப்பது அவ்வளவு நல்லது கிடையாது. ஒன்றுக்கும் மேற்பட்ட திருமணம் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட பெண்ணின் சகவாசம் இருப்பதற்கு வாய்ப்பு அதிகம். சிலருக்கு கண் பார்வை குறைபாடு இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. சமூக அமைப்பிற்கு ஒத்துப்போகாதவர், அதிரடியாக பேசுபவர். சிலருக்கு திக்கி திக்கி பேசும் குறைபாடும் இருக்கும். போதை பழக்கத்திற்கும் குடி அதாவது போதை பழக்கத்திற்கும் குறிப்பாக குடி பழக்கமுடையவர்களாக இருப்பதற்கு வாய்ப்பு அதிகம். லக்னாதிபதி சனி மூன்றாம் வீட்டில் நின்றால் துணிச்சல் மிக்கவர், தைரியம் மிக்கவர், வினோத மனப்பான்மையுடையவர், புத்திசாலித்தனம் மிக்கவர், செல்வந்தர், சாதனைகள் படைப்பவர். சிலர் தங்களது சகோதரர்களை பறிகொடுக்க நேரிடும்.
அடுத்தவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்கி நடக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு இளைய சகோதரர்கள் இருப்பதற்கு வாய்ப்பு மிகவும் குறைவு. அப்படி இருந்தாலும் அவர்களால் இவர்களுக்கு எந்தவிதமான பிரயோஜனமும் இருக்காது. லக்னாதிபதி சனி நாலாம் வீட்டில் நின்றால் மகிழ்ச்சி இல்லாதவர், திடீர் இழப்புகளை உடையவர், குறுகிய மனப்பான்மை உடையவர், நல்ல சிந்தனையாளர், அரசியல் ஆதாயம் இல்லாதவர். சிலருக்கு தடைகளை உடைய கல்வி அமையும். இந்த அமைப்பை பெற்றவர்கள் வெளிநாட்டிற்கு சென்று வெற்றி பெறுபவர்களாக இருப்பார்கள். தாய்க்கு அவ்வளவு நல்ல ஸ்தானம் கிடையாது. நாலாம் வீட்டில் சனி இருப்பது தாய்க்கு நோயை உண்டாக்கும். லக்னாதிபதி சனி ஐந்தாம் வீட்டில் நின்றால் குறுகிய மனதை உடையவர், சகஜமாக பழகாதவர். சிலருக்கு குழந்தை பாக்கியம் இருக்காது. வினோதமான கண்ணோட்டங்களை உடையவர். எல்லாவற்றிற்கும் ஒரு கதை சொல்பவர். அரசுக்கு எதிராக நடப்பவர். பிரச்சனைகள் நிறைந்த வாழ்க்கையை உடையவர். லக்னாதிபதி சனி ஆறாம் வீட்டில் நின்றால் பிடிவாதமான ஆசாமி, ஆரோக்கியம் இல்லாதவர். சிலருக்கு காது கேட்கும் குறைபாடு இருக்கும். வாக்குவாதம் செய்பவர்களாக இருப்பார்கள். சிலருக்கு பால்வினை நோய்கள் இருப்பதற்கு வாய்ப்பு அதிகம். புத்திசாலி, சுறுசுறுப்பானவர். சிலருக்கு கடன் தொல்லைகள் இருக்கும். லக்னாதிபதி சனி ஏழாம் வீட்டில் நின்றால் அரசனை போல் வாழ்வார். இந்த இடம் சனிக்கு மிகவும் உகந்த இடம். அதனால்தான் அத்தனை பலனை அவர் ஜாதகருக்கு கொடுப்பார். அதே நேரத்தில் ஜாதகனுக்கு மன அமைதியையும் மகிழ்ச்சியையும் இல்லாமல் செய்து விடுவார். அதோடு ஜாதகர் சோம்பேறியாகிவிடுவார். சிலருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவி அமைவதற்கு வாய்ப்பு உண்டு. நளினமானவர், மன உறுதி உடையவர், அரசியலில் ஆர்வம் உள்ளவர். சிலருக்கு வெளிநாட்டு விருதுகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு அதிகம். லக்னாதிபதி சனி எட்டாம் வீட்டில் நின்றால் இது சனிக்கு உகந்த இடம் அல்ல. ஜாதகனுக்கு அடிக்கடி நோய் நொடிகள் உண்டாகும். ஜாதகனை நேர்மை தவற செய்யும். துன்பங்கள் நிறைந்திருக்கும். சிலரை உறவினர்கள் கைவிட்டு விடுவார்கள். ஏமாற்றங்கள் மிகுந்த வாழ்க்கை.
இவருக்கு அமையும். குடிப்பழக்கம் இருக்கும். பிற வர்க்க பெண்களுடன் தொடர்பு இருக்கும். கண் பார்வை கோளாறு இருப்பதற்கு வாய்ப்பு அதிகம். தவறான உடல் உறவில் ஈடுபாடு உண்டாகும். ஆஸ்துமா போன்ற நோய்கள் இருக்கும். விசுவாசம் இல்லாத குழந்தைகளுக்கு தகப்பனாக இருப்பான். கொடூரமான சிந்தனைகளை உடையவன். நீண்ட ஆயுளை உடையவன். லக்னாதிபதி சனி ஒன்பதாம் வீட்டில் நின்றால் ஜாதகன் தான் என்னும் அகங்காரம் மிக்கவன். ஈகோவினால் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அதிக செல்வம் சேராது. சிலருக்கு தந்தையின் அன்பு மற்றும் அரவணைப்பு கிடைக்காது. பாவ செயல்களை செய்ய நேரிடும். சிலர் மற்றவர்களின் துன்பத்தில் மகிழ்ச்சி கொள்பவர்களாக இருப்பார்கள். வழக்குகளில் வெற்றி பெறுபவர்களாக இருப்பார்கள். அறக்கட்டளைகளை தோற்றுவிப்பவர். கருமி. இல்லற வாழ்க்கையிலும் அந்த கஞ்சத்தனம் இருக்கும். சிலருக்கு இறை உணர்வு அறவே இருக்காது. சாமியாவது பூதமாவது போடா என்பார்கள். லக்னாதிபதி சனி பத்தாம் வீட்டில் நின்றால் இது நன்மை அளிக்கும் அமைப்பு. சிலருக்கு உபகார சம்பளம் கிடைக்கும். புத்திசாலித்தனம் மிகுந்து இருக்கும். ஆண்மை அதிகமுடையவர்களாக இருப்பார்கள். வீர புருஷர்களாக இருப்பார்கள். சபைகளில் தலைமை ஏற்றக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். வாழ்க்கையில் எல்லா வசதிகளும் தேடி வரும். ஒரே ஒரு கஷ்டம், செய்யும் தொழிலை அல்லது வேலையை அடிக்கடி மாற்றிக்கொண்டே இருப்பார்கள். நல்ல உழைப்பாளி. சிலர் விவசாயத்தில் ஈடுபடுவார்கள். பணம் சேரும். திடீர் உயர்வு, திடீர் மன அழுத்தம் இரண்டும் இருக்கும். லக்னாதிபதி சனி பதினோராம் வீட்டில் நின்றால் இதுதான் சனிக்கு மிக சிறந்த இடம். சிலருக்கு அரசியல் ஆதாயம், வெற்றி கிடைக்கும். சிலர் அதிகம் படிக்காதவர்களாக இருப்பார்கள். சிலர் மரியாதைக்கு உரியவர்களாகவும் இருப்பார்கள். சிலர் பிறருக்கு அச்சத்தை கொடுப்பவர்களாகவும் இருப்பார்கள். சிலருக்கு ஏராளமான இடங்களில் சொத்துக்கள் இருக்கும். வண்டி வாகன வசதிகள் மிகுந்து இருக்கும். லக்னாதிபதி சனி பன்னெண்டாம் வீட்டில் நின்றால் இது சனி அமர்வதற்கு மோசமான இடம். சனி நல்ல பார்வை அல்லது சுயவர்க்கத்தில் நல்ல பலன்கள் பெறாவிட்டால் ஜாதகனுக்கு கஷ்டமோ கஷ்டம் என்று சொல்லும் அளவிற்கு தோல்விக்கு மேல் தோல்வி, எங்கு சென்றாலும் எதை தொட்டாலும் தோல்விதான் கிட்டும்.
ஜாதகன் கடைசியில் பெரிய ஞானியாகி விடுவான். போனால் போகட்டும் போடா என்று பாடுபவர்கள் இந்த அமைப்பை பெற்றவர்களாக இருப்பார்கள். ஜாதகனுக்கு செல்வமும் இருக்காது, மகிழ்ச்சியும் இருக்காது, இரண்டும் மறுக்கப்பட்டிருக்கும். பலவிதமான நோய்கள் வந்து இம்சைப்படுத்தும். ஜாதகன் வெறுத்து போய் இரக்கமில்லாதவன் ஆகிவிடுவான், தனிமைப்பட்டு விடுவான். இவை அனைத்துமே பொது விதிகள். சேர்க்கை, அதாவது கிரகங்களுடைய சேர்க்கை, கிரகங்களுடைய பார்வை, கிரகங்களுடைய பரிவர்த்தனை, கிரகங்களுடைய நட்சத்திர சாரம் கொண்டு இங்கு சொல்லப்பட்ட பலன்கள் மாறுவதற்குண்டான வாய்ப்புகளும் அதிகம். அடுத்த பதிவில் கும்ப லக்னத்தை பற்றியும் கும்ப லக்னாதிபதி சனியை பற்றியும் முழுசாக பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.